என்ன கற்பவள்ளி, நீ பிறந்த நாள் என்ன பிரியாணி பண்ணுன்னு சொல்லிட்டு கடைசியாக பண்ணவே இல்லை. ஆ, கடை ஏமாற்றி போட்ட பிரியாணி பண்ணணும்னு. எது?
வாங்க, கரண்ட் ஆகும்.
சரி சரி. ம், எதுவும் பண்ணி தர மாட்டேன் பிரியாணி. என்ன பண்ணி நாளைக்கு பண்ணவே பண்ண மாட்டியா? ம், நாளைக்காச்சும் பண்ணி தரியா? மயில் அம்மா பிரியாணி பண்ண சொல்லிச்சு, பண்ண மாட்டேன்னுச்சு. நாளைக்கு பண்ணி தருமா? தம்பி, நம்மளுக்கு நம்மளுக்கு எது கொடுத்தா என்ன? ஆ,
இது கோயில் என்ட்ரன்ஸு, ஆவுடையார் கோயில் என்ட்ரன்ஸு.
என்ட்ரன்ஸு.
இந்த விழாக்கு எங்கே பார்த்தீங்கன்னா ஆவுடையார்.
ஏய் பார்த்து போ.
இந்த சேனலு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்கு. ஃபோட்டோ எடுக்கலாமா இருந்துட்டு நம்மாடி எடுத்துகிட்டு இருக்கு.
இது என்ட்ரன்ஸு இப்போ திறந்து உள்ளே போகிறாங்க. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டோம். அதான் போய் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு இந்த போன வீட்டில் பார்த்துருப்பீங்க. சீக்கிரம் அது வந்து நாலு மணிக்கு திறப்பாங்களாம். நாலு மணிக்கு. இது வந்து சைடில் உள்ளே வந்து உள்ளே போனேன், ஒரு அண்ணன் வீடு எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. சரி, அதான் எப்படி எப்படி போயிட்டு உள்ளே சாமி திறக்கலை, இப்போ கோயில் திறக்கலை. அப்போ வந்து வெளியில் அப்படி சுற்றி வருவோம் அப்படி சுற்றி வர சொன்னாங்க. சுற்றி வரும்போது தான் இது ஒரு சைடில் ஒரு கார்னரில் அந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். ம், இது வந்து சைடு வியூவில் எடுத்தது. ம், ஆவுடையார் கோயிலில். இது புதுசாக ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்கா, பக்கத்தில் ஒரு கோபுரம் கட்டிகிட்டு இருக்கா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா. இது சுற்றி வந்து சுற்றி வரணுமா அது பத்து நிமிஷம் ஆயிரம் போல. ரொம்ப நல்லா அகலமான பெரிய கோயில், ரொம்ப ரவுண்டான கோயில். நிறைய பேர் அது கஷ்டமாக இருக்கா பொண்ணுங்கிட்டு போயிடாங்க.
ம்,
இது எந்த வந்தோன்னா சைடில் உள்ள தெப்பக்குளம், அந்த ஆவுடையார் கோயிலோட குளம் ஊரணி.
ஏய் விழுந்து கூட போகலாம்.
உள்ள மீன் நல்லா பெரிய பெரிய மீனாக கிடந்துச்சி, வீடியோ எடுக்க முடியல.
ம், மீன் கிடக்குண்ணே.
கிட்ட போனால் பாப்பா வந்து பக்கத்தில் வந்து இருந்துச்சா, தம்பியும் தலை மாதிரி விழுந்துடா போன்னு நான் போய் கிட்ட போகல.
ம், மீன் கிடக்கு.
அதனால தான் வர்றேன். இப்போ தான் மிஷின் எல்லாம் பண்ணுறாங்க. அப்போல்லாம் கை தான். அது பாருங்க, ஒவ்வொரு காலமும் எப்படி சூப்பராக இருக்கணும். ஆவுடையார் கோவில், ஆவுடையார் பிரசித்தி பிரசித்தி பெற்ற கோயில், வரலாற்று சிறப்புமிக்கான கோயில். கண்டிப்பாக வாங்க, பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு காலத்தையும் பாருங்கள். உள்ள கோயிலுக்குள்ளே போனால் வீடு எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க, திட்டுறாங்க. அதனால் இங்கிட்டு வெளியில் ஒரு ஒரு கோயில் இருந்துச்சு, அதில் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. இதே மாதிரி தான் உள்ளே இருக்குது, இதே ஐட்டம் தான் உள்ளே இருக்குது, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு சிலை, ஒவ்வொரு சாமி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை ரொம்ப நாளாக பார்க்காம மிஸ் பண்ணுற போல இருக்குது. அதான் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் தான். டூரிஸ்ட் மக்கள் நிறையா வந்திருக்காங்க வெளியில். சூப்பராக இருக்க. ஒவ்வொரு சிலையும் ஒரு சிலை. ஓகே, என்ன சாமி? ஆத்மனா ஆத்மனா தான் இருக்கும். ஐயா ஒழுங்கா தெரிய மாட்டேது பேர். தலை விருட்சம் குருந்த மரம். ம் இன்னும் சொல்லலை. இது பின்னாடி உள்ள வியூஸ். இது இப்படி மண் அடித்து போட்டிருக்காங்க. அந்த மண் எப்படி உள்ளே ஒன்றும் தெரியல. அவ்வளோ மண் கிடக்கு, நிறைய மண் கிடக்குள்ள.
மயிலை பாரு, நடக்க முடியாம வருது. அது பாவாடை வெயிட் அது. ஆ நக்கல் பண்ணி வருது.
ம் நடந்து வராங்க. பின்னாடி உள்ள கோயில், பின்னாடி உள்ள கோயிலில் பின்னாடி இது இது பின்னாடி உள்ள சைடு.
கோயிலில் நக்கல் பண்ணுறாங்க. மயிலு என்ன நடக்க முடியலையா? பாவாடை ஈரமாக இருக்குன்னு தூக்க முடியலையா?
அந்த காம்பவுண்டு சுவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு, மூணு நாலு ஹைட்டுக்கு.
அப்படியா?
ஆனால் அந்த காலத்தில் எப்படி தான் கட்டினாங்களோ தெரியல.
சரி சரி சரி. ஆ பூ கீழே போடக்கூடாது சாமிக்கு.
ம் சூப்பராக கட்டினாங்க.
பூவு ஆ கரெக்டாக அம்மாட்ட கொடுத்ததே இல்லையா?
சாமி கும்பிட்டாச்சா?
அம்மா, இது என்னதுமா?
இந்த கோயில் என்ட்ரன்ஸ் சாமி உள்ளே காற்று தான் உள்ளே காற்று வந்துருக்காங்க. உள்ளே போகணும். நான் உள்ளே வீடு கொஞ்சம் வந்தேன். அதனால் இங்கே இருந்து அப்படியே எடுத்துருந்தேன். இதெல்லாம் அந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ளது சிலை, உள்ள சாமிக்கு முன்னாடி உள்ளது. ஒன்றும் கிளியரன்ஸ் இருட்டாக இருக்கும், ஒன்றும் கிளியரன்ஸ் தெரிய மாட்டேங்குச்சு. இது இல்லை, இது வரலாறு ரிலீஸ் பண்ணல. ம் நல்லா இருந்துச்சு. ம் இதெல்லாம் சாமி கும்பிடா சுற்றி கும்பிடா என்ன கணக்குன்னு தெரியல நம்மளுக்கு. நம்மளும் போனால் எல்லா சாமி கும்பிட்டாங்க, நம்மளும் கும்பிட்டு வந்தோம். யார்கிட்டையும் எதுவும் கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. ம் நல்லா கோயில். இப்போ கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாருங்கள் பாருங்கள், சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு முக்கியமான சாமி இது. ஆனால் ஒவ்வொரு சாமிக்கும் நம்ம இதை சிறப்பு செய்யணும்னா இதான் என்ட்ரன்ஸில் உள்ளது நடராச சாமி, என்ட்ரன்ஸ் உள்ள சாமி. வெளியே வரும்போது அந்த சூரிய வெளிச்சத்துக்கு எதுக்கும் எடுக்க முடியல, கிளியர்னு தெரிய மாட்டேங்குது, கருப்பாக அடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு அந்த நடராச சாமி அது பக்கத்தில் உள்ளது.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you so much. Video watch பண்ணிங்க.
போமா, சாமி கும்பிட்டாச்சு போமா.
இந்த வீடியோ வீடியோ முடிஞ்சதோட அடுத்த வீடியோ எங்கேன்னு பார்ப்போம், எடுத்து போடுறேன்.
போய் பிறந்த நாளில் கேக் வெட்டணும்ல, கேக் வாங்கிட்டு போமா.
இதோட ஆவுடையார் வீடியோ முடிஞ்சிருச்சு. ரெண்டு பார்ட் எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக போனால் பாருங்கள், நல்லாயிருக்கும் கோயில், சிறப்பாக இருக்கும். உள்ளே சுற்றி வரலாம், உள்ளே சுற்றி வர மாதிரி ஒரு இது. உள்ளே ஏகப்பட்ட சாமி இருக்குது. உள்ளே ஏன்னா வீடியோ எடுக்க முடியல, அது சொன்னாங்க, அதனால் வீடியோ எடுக்கல. ஆனால் உள்ளே ஏகப்பட்ட சாமி இருக்குது.
ஆத்தி அண்ணே கிளி.